கொப்பரை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் இந்த மாதிரி ஈஸியாக துருவ முடியுங்க. நம்ம துருவிய பிறகு நம்ம வந்து உலர வச்சா ரொம்ப ஈஸியாக உலர வைக்கலாம். மைக்ரோவேவ் அவனில் இந்த சுழலும் தட்டில் கிச்சன் பேப்பர் டவல் இருக்கு இல்லையா, அதை வச்சுருக்கேங்க. வேறு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இருக்கிறது மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இல்லைன்னா வந்து டவல் மாதிரி யூஸ் பண்ணலாம், காட்டன் டவல். இப்போ இதில் வந்து ஒரு தின் லேயராக ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். மைக்ரோ பவர் ஹைனா நைன் ஹண்ட்ரட் வருது, செவன் டுவெண்ட்டி, இப்போ ஃபைவ் ஃபார்ட்டி. இது பார்த்திங்கன்னா ஒரு மீடியமாக இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து ஒரு நிமிஷம் ஃபார்ட்டி செகண்ட்ஸ் வைக்கலாம். இப்போ இதை ஆன் பண்ணுறேன். ஒரு தடவை அதுக்கப்புறம் கலந்து விட்டுட்டு இன்னொரு நிமிஷம் வைக்கலாம். பார்த்திங்கன்னா சுழலும் தட்டில் இது அப்படியே சுழன்றுக்கிட்டு அது ட்ரை ஆகும். ஹையில் வச்சிங்கன்னா சீக்கிரம் செவந்துருங்க, அதனால் இந்த அளவுக்கு வைக்கணும். இப்போ இது பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அட் the same time வந்து ப்ரௌன் ஆகலை. நம்மளுக்கு வந்து ரொம்ப சுலபமாக இதை வந்து கொஞ்ச நாள் வச்சுக்க முடியும். ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருந்தா, ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கிறேன், நிறைய நாள் வச்சுக்கலாம்.